money plant இருக்கும். மணி பிளான்ட்டை வந்துட்டு அவங்கவுங்க வீட்டு வசதி இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தீங்கன்னா கூட பால்கனி இருக்கும். இல்லை வீட்டுக்குள்ளேயே பால்கனி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இண்டிவிஜுவலாக வீடு இருக்குனாக்கா வீட்டுக்கு வெளியெல்லாம் money plant வளர்ப்பீங்க. மணி பிளான்ட்டவே மணியை கொண்டு வந்து கொடுக்குறது தான். வெளியே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். வெளியவே வச்சிங்கனாக்கா பணம் வெளியவே வரும், வெளியவே போயிடும், வீட்டுக்குள்ளே என்ன ஆகாது. அப்படின்னா வெளியவே வச்சிங்கனாக்கா வீட்டுக்குள்ளேயும் அந்த மணி பிளான்ட்டை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன தொட்டி மாதிரி பூஜை ரூமில் ஒன்று வச்சுருங்க. தென்மேற்கு பகுதி, south west, at any cost அங்கே இல்லாமல் விட்டுறாதீங்க. அந்த இடத்துல ஒன்று வைங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இப்படி வரீங்கன்னாக்கா பூஜை ரூம் இந்த பக்கம் இருக்கும், அப்படி தான் வரும். குவைட் ஆப்போசிட்டில் தான், ஏன்னா நார்த் ஈஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் சவுத்து, குவைட் ஆப்போசிட்டில் தான் சவுத்து வெஸ்ட் வரப்போகுது. இதுக்கு இடைப்பட்டதில் ஒரு இடத்துல மணி பிளான்ட்டு ஹாலில் கூட வச்சுருங்க.
ம்.
அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 4 பிளேஸில் money plant வைக்கிற இடம் எங்கேனாக்கா பூஜை ரூமு, சவுத்து வெஸ்ட்டு, ஒரு ஹாலு, உள்ள என்ட்ரன்ஸ் ஒரு இடத்துல.
ம்.
அங்கங்கே அது அதுக்கு வைக்கிறதுக்கு தரையில் வைக்க முடியல, சின்ன பிள்ளைங்க இருக்குன்னா ஒரு ஸ்டாண்ட் அடிச்சுட்டு மேலே கூட வச்சிடலாம் நீங்கள். அதுவும் உள்ள தேவதை வர வைக்கிறதுக்கு உள்ள மணி உள்ள என்ன ஆயிரும், இவங்க எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துட்டீங்கன்னாக்கா வந்துடும்.